இன்றைய புனிதர் ஏப்ரல் ஒன்பது புனித வால்ரூட். பிறப்பு இறப்பு ஏப்ரல் ஒன்பது அறுநூற்றி எண்பத்தி எட்டு. இவர் ஒரு திருமணமான பெண், நான்கு குழந்தைகளுக்கு தாய். அவர் கணவர் அபே என்பவர் ஓய்வு பெற்ற பின் அறுநூற்றி ஐம்பத்தி ஆறில் ஒரு துறவியாக முடிவு செய்து துறவியானார். அவர் இவர் வாழ்ந்த அக்காலத்தில் அரசர்கள் கைதிகளை மலைகளுக்கு அனுப்பி தண்டனை கொடுத்தார்கள். கைதிகள் தங்கள் வாழ்நாட்களை மலைப்பகுதியிலேயே கழிக்க வேண்டியதாக இருந்தது. அப்போது வால்ரூட் பெல்ஜியத்தில் மலைகளில் வாழ்ந்த கைதிகளுக்காக போராடி உதவி செய்து வந்தார். நாளடைவில் கைதிகளை கொண்டு வால்ரூட் தானே சொந்தமாக தனது பெயரிலேயே ஒரு சபையை நிறுவினார். பெல்ஜியத்திலுள்ள மோன்ஸில் புனித வால்ரூட் சபை உள்ளது. அறுநூற்றி எண்பத்தி எட்டாம் ஆண்டு ஏப்ரல் ஒன்பதாம் நாள் வால்ரூட் பெல்ஜியத்தில் உள்ள மோன்ஸ் மலையில் இறந்தார். பெல்ஜியத்தில் புனித வால்ரூட் மலையில் இவர் பெயரில் பேராலயமும் கல்லூரிகளும் உள்ளன. ஒவ்வொரு ஆண்டும் பெல்ஜிய மலைகளில் இன்று வரை புனித வால்ரூட் திருவிழா சிறப்பாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இவர் மலைகளின் பாதுகாவலர் என்றழைக்கப்படுகின்றார். ஜெபம். வாழ்வளிக்கும் வள்ளலே எம் இறைவா, மலைகளில் வாழ்கின்ற ஒவ்வொரு மக்களையும் ஆசீர்வதியும், விஷப்பூச்சியிடமிருந்து காத்து வழிநடத்தியருளும். இயற்கையின் வழியாக உம்மை புகழ்ந்திட வரம் தாரும். ஆமென்.